தேசிய சிறை கைதிகள் தினத்தினம் முன்னிட்டு குடும்ப சந்திப்பு ஒன்று சிறை கைதிகளுக்கு ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது இந்த சிறைச்சாலை நிர்வாகத்தால்.
நீங்கள் இப்போது கௌபே வழியாக ஆன்லைனில் தேசிய வியாபார முகாமை நிறுவனத்துக்கு பணம் செலுத்தலாம்.
அந்த வகையில் ஆனந்த சுதாகரன் அரசியல் கைதியையும் ஏனைய அரசியல் கைதிகளையும் கண்டி போகம்பர சிறைச்சாலைக்கு பார்வையிட வந்திருந்த நாங்கள். உண்மையில ஒரு உணர்வுபூர்வமான ஒரு சந்திப்பு ஒன்று இங்கே நடந்தது. கனத்த இதயத்தோட வெளியில வரைக்க மிகுந்த பாரத்தோட கண்ணீரோட அவர்களும் நாங்களுமாக இங்கே வெளியில வந்திருக்கிறோம். அந்த குறுகிய நேரம் கிட்டத்தட்ட ஒரு 3 மணித்தியாலம் அவரோட இந்த பிள்ளை ஒரு வருடத்துக்கு பிறகு அவர் தொட்டு உணர்ந்து கதைச்ச ஒரு சம்பவம், அதை விட அப்பா மகளுக்கு சாப்பாடு ஊட்டி விட்ட ஒரு சம்பவம், இந்த ஒரு கனதியான ஒரு வலி நிறைஞ்ச இந்த சந்திப்பு நிரந்தரமாக இந்த பிள்ளைகளுக்கு ஏற்படணும் என்று இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். தேசிய சிறை கைதிகள் தினத்தை முன்னிட்டு வழமையாக கைதிகள் விடுதலை செய்யப்படுறது வழமை, ஆனால் இந்த முறை இடம்பெறவில்லை. எனவே இந்த கைதிகள் விடுதலை செய்யப்படுற இந்த நேரத்தில் மிகுதியாக இருக்கின்ற 10 தமிழ் அரசியல் கைதிகளும் விடுதலை செய்யப்படணும் என்று நாங்கள் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்களை வினயமாக கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் ஆனந்த சுதாகரன் மற்றும் ஏனைய அரசியல் கைதிகள் தங்களுடைய விடுதலை நீரை எங்களிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார்கள். இந்த விடுதலை நீர் கூடாக தங்களுடைய விடுதலை ஆத்மார்த்தமாக கிடைக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். இந்த எதிர்பார்ப்புகளை இந்த நாட்டின் தலைவர் அவர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் வேண்டி நிற்கிறோம்.